ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் இருபது முதல் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்ச நிலையில் இருக்கிறார். நீச்ச பங்கம் பெறுகிறாரா என்று சொன்னால் இல்லை, பவர்லெஸ்ஸாக தான் இருக்கார். இப்போ ராசிநாதன் சரியில்லை என்று சொன்னால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு குழப்பமான ஒரு சூழலில் இருப்பீர்கள். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு ஒரு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ண இடத்துல கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்துல குருவே இருக்கார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழில் அமர்ந்து ராசியை பார்க்குறார். அப்போ அந்த குழப்ப நிலையும் போயிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களுக்கு மற்ற கிரகங்கள் இன்னும் சாதகமாகவே இருக்கின்றன. ஏன்னு சொன்னால் சனி நாலாம் இடத்துல இருந்து வந்த சனி அர்த்தாசிரம சனி இப்பொழுது விலகி அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான நேரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பல பலனை பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு ஏழாம் இடம் ஸ்தான பலம் சூப்பருங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. ஏன் போன வாரமே சனி நாலில் இருந்தார், ரொம்ப அர்த்தாஷ்டம சனி, தொழிலில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வெளியில் பிரச்சனை, இப்படி எங்கே போனாலும் பிரச்சனை. பிரச்சனை. ஏன் ஒரு அறுபது வயசுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை, நடக்க முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல, முட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலின்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெமெடி நிச்சயமாக சனி பகவான் அங்கிருந்து நகர்ந்தது உடல் ரீதியாக ஃபிசிக்கலாக உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லணும். நிச்சயமாக ஓகே.
கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். ராசியை குரு பார்க்குறார். குழப்பமான சூழ்நிலை, ராசிநாதன் உங்களுக்கு நீச்சமாக இருக்கார். அதனால் ராசிநாதன் நீச்சப்பட்டாலே குழப்ப நிலைன்னு சொல்லணும். இருந்தாலும் ராசியை குரு பார்க்குறார். அப்போ வந்து அது குழப்பம் நிறைவேறி விடுகிறது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, இல்லை படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, படிப்புலையும் நீங்கள் அக்கறை எடுத்து ரொம்ப சாதிக்கக்கூடிய நேரமாக என்று சொன்னால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய நேரம். மற்றபடி உங்களுக்கு அதே குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பருங்க. அப்போ எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமையப்போகிறது. ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழில் நல்ல நிலையில் இருக்கார். பண பணவரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. தெளிவான சூழல் வந்தாச்சு உங்களை பொறுத்தவரையிலையும். ஆனால் அஞ்சில் சனி இருக்குது. இருந்த போதிலும் அஞ்சாம் இடத்து சனி என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்துவார். பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு அங்கே பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால சனி பகவானுடைய தீய பலன்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு, அதாவது அஞ்சில் இருந்தாலும் தீய அஞ்சு ஸ்தான பலம் இல்லையே சனிக்கு, இருந்தாலும் ஒரு அந்த அளவுக்கு கெடுபலன் தரமாட்டார். ராகு வேறு அஞ்சில் இருக்கார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிட் ஆகி வரப்போகிறார், நாளுக்கு வரப்போகிறார். இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி புதன் நீச்சம், அதாவது பதினொன்று குடையவன் நீச்ச பங்கம் பெறுகிறார். அதில் பொறுத்தவரையும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் ஏழாம் இடத்து அதிப ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்ச நிலையில் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி ஏழுக்கே வந்து ஆட்சி பெறுகிறார். அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்கா இருக்குது. ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் ஏழு இருக்கிறார். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி, அதாவது சு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால நிதித்துறை, நீதித்துறை. இப்போ அஞ்சாம் இடம் என்பது அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கார். பட் இருந்தாலும் அஞ்சில் வந்து சனி ராகு இருக்கிறதால கொஞ்சம் அந்த பிளேஸ் கொஞ்சம் ஊல்டிங்காக இருக்குதுன்னு சொல்கிறோம். இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார். அதனால் அந்தளவுக்கு மோசம் இல்லைன்னு சொல்லணும். அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, மோசம்னு சொல்கிறீங்க, அப்புறம் மோசம் இல்லைன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்குறீங்க. இது வந்து என்னன்னாக்கா அஞ்சு அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கிறது சிறப்பு. ஆனால் அஞ்சாம் இடத்துல சனி ராகு இருக்குது. ஆனாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு குரு வருகிறார். அதனால் சில இடர்பாடுகள் இருந்தாலும் அது ஒன்று இடர் இடர்பாடுகள் களையப்படும். பிரச்சனைகள் வந்தாலும் அது பிரச்சனை சால்வ் ஆகக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லணும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். வேலை வாய்ப்புகள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்குடையவன் ஆறில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதனால் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க விருச்சிக ராசி அன்பர்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தொழில் ரீதியாக. அதையும் தாண்டி பத்து குடையவன் சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறதால அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மற்றபடி உங்களுக்கு அந்த சக ஊழியர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல உச்ச நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் தான், ஒரு போக்கு தெரிகிறது. வேலை பார்க்குற இடத்துல எதிர்ப்புகள் என்பது எங்கேயும் பெருசாக இருக்காது. உங்களுக்கு ஆதரவு தான் கண்டிப்பாக எல்லாரும் இருக்கா இருக்கக்கூடிய ஒரு சூழல். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். சட்டுப்புட்டுன்னு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம். பாருங்கள், இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிச்சு, அஞ்சில் சனி இருந்தாலும் இப்போ குரு பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏழில் குரு. ஸோ திருமணம் முதல் திருமணம் ஆக ஆகாதவங்களுக்கும் ஆகும், ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் சூப்பர், வருமானம் அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வாரம் அருமையான ஒரு வாரம். விருச்சிக ராசிக்கு ஒரு வித்தியாசமான உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற ஒரு வாரமாக அமையப்போகிறது. நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.